இந்தியா பயங்கரவாதிகள் மீது நடத்திய போர். It is an attack on terrorist. பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் இது, பாகிஸ்தானுக்கு எதிரான போர் இல்ல. நம்ம எந்த பாகிஸ்தானுடைய சிவிலியன் எஸ்டாப்ளிஷ்மெண்டையும் தாக்குதல் நடத்தவில்லை. எந்த பாகிஸ்தான் ராணுவம் இருக்கிற இடத்தையும் நாம தாக்குதல் நடத்தவில்லை. ஒரு ராணுவ வீரனை கூட நாம கைது செய்யல, பாகிஸ்தான் ராணுவ வீரனை. முழுக்க முழுக்க ஒன்பது இடங்கள்ல பயங்கரவாதிகள் எங்கே முகாமிட்டிருந்தார்களோ அந்த பயங்கரவாதிகளை எல்லாம் துவம்சம் செய்து அழித்து ஒழித்து விட்டு வந்து பேசுகிறார் நரேந்திர மோடி. ராஜபாண்டி சொன்னார்ல, மோடி கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னானே அந்த பயங்கரவாதி, அவனுக்கு நாம பதில் கொடுத்திருக்கிறோம். மோடி கிட்ட சொல்லிட்டேன் நானே, மோடி அனுப்பிச்சு வைக்கிறார், பின்னால உனக்கு சீதனம் வருது, மிசைல் வருது, ஆகாஷ் வருது, அர்ஜுன் டேங்க் வருது, துப்பாக்கி வருது, தோட்டா வருது, எல்லாம் வருது. நூற்றுக்கணக்கான பயங்கரவாதிகள் அழிஞ்சு போயிட்டாங்க. ஒன்பது இடங்கள்ல தாக்குதல், இருபது நிமிஷம் தான். நமக்கெல்லாம் பார்த்தா ஏதோ பட்டாசு, தீபாவளி பட்டாசு வெடிக்கிற மாதிரி காட்சி. அலறி துடிச்சு ஓடுறான் டெரரிஸ்ட் எல்லாம். எந்த பொதுமக்கள் மீதும் தாக்குதல் நடத்தவில்லை. சிந்து நதியில் இருந்து போகிற தண்ணீர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல போட்ட ஒப்பந்தம், ரைப்பேரியன் ரைட்ஸ் சொல்லுவாங்க. நதிநீர் ஒப்பந்தத்துல ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் ரைப்பேரியன் ரைட்ஸ். காவிரி நீர் கர்நாடகால இருக்கு, தமிழ்நாட்டை இருக்கின்ற தமிழ்நாட்டுக்கு அந்த ரைப்பேரியன் ரைட்ஸ் இருக்கு. காவிரி நீர்ல உரிமை கோருகிற உரிமை நமக்கு இருக்கு. அந்த அடிப்படையில தான் ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும். ஆனால் இந்த சர்வதேச நதிகள்ல சிந்து நதியில பாகிஸ்தானுக்கு ரைட்ஸ் கிடையாது, ரைப்பேரியன் ரைட்ஸ் எல்லாம் கிடையாது. சிந்து நதி தண்ணீர் தர வேண்டியது எங்கள் உரிமை, அதை இந்தியா அடைத்து வைக்க முடியாதுன்னு பாகிஸ்தான் எங்கேயும் பேச முடியாது. அந்த பிரதேசி கொடுக்க முடியாது. அப்ப ஏன் கொடுத்தோம் இத்தனை நாள்? நல்லெண்ணத்துல கொடுத்தோம், அவன் பிழைச்சு போகட்டும்னு கொடுத்தோம். ஆனா நேத்து வரைக்கும் அவனும் நானும் அண்ணன் தம்பி தானடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும். இன்னைக்கு அவன் தனியா போயிட்டானே தவிர என்னைக்காவது ஒரு நாள் புத்தி வரும், அகண்ட பாரதம் ஆகத்தானடா போறோம்னு சொல்லி கொடுத்தோம். இன்னைக்கு அறிவு கெட்டு போயிட்டான். துப்பாக்கியும் தோட்டாவும் ராணுவத்துக்கு செலவழிச்சு நாசமா போயிட்டான் பாகிஸ்தான். என்னைக்காவது உனக்கு புத்தி வரும் அப்படி நினைச்சு சிந்து தண்ணி இத்தனை நாளா நிறுத்துறோம். புத்தி வரலையே. சிந்து நதியில தண்ணி குடிச்சு கூட புத்தி வராதவனை என்ன பண்ண முடியும்? ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது டிஎம்சி தண்ணி போகுது சிந்துல பாகிஸ்தானுக்கு. ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது டிஎம்சினா எவ்வளவு பிரம்மாண்டம்னு பாருங்க. நம்ம காவிரியில கேட்டுக்கிட்டு இருக்கிறது இருநூத்தஞ்சு டிஎம்சி தான், அது கூட ஒழுங்கா வந்து சேர்றது இல்லை. அப்ப இத மாதிரி காவிரியில நம்ம பெறுகிற தண்ணீர் மாதிரி நமக்கு வர்ற தண்ணீர் மாதிரி ஐந்து மடங்கு சிந்துல இருந்து பாகிஸ்தானுக்கு போற தண்ணி. அப்படியே கட் பண்ணிட்டாரா? அப்படியே கட் பண்ணிட்டாரா? கதை முடிஞ்சுதா? அறுபது பெர்சன்ட் பாகிஸ்தான்ல இருக்கிற பவர் மின்சாரம் நீர் மின்சாரம் தான் சிந்துல தான்.
நாற்பத்தி ஐந்து சதவிகித மக்கள் வாழ்கிற பகுதி ரெண்டு பக்கமும் சிந்து நதி கரையில தான். பாகிஸ்தான்ல பெரிய உற்பத்தி தொழிலாளர் தொழிற்சாலை எல்லாம் கிடையாது, விவசாயம் தான் அதிகம் பாகிஸ்தான்ல. எழுபத்தி ஐந்து சதவிகித பாகிஸ்தான் விவசாயம் அந்த சிந்து தண்ணீரை பயன்படுத்தி தான். ஒரு சிந்துவை நிறுத்தினா ஒரு வருஷத்துக்குள்ள உன் தேசம் உயிர் வாழாதடா, உனக்கு எவ்வளவு வாலாட்டிட்டு இருக்கிற நாய். என்ன திமிரு பயங்கரவாதிகள் அனுப்புறது, நாங்க தான் அனுப்பிச்சோம்னு சொல்றது, அவங்களுக்கு புகலிடம் கொடுக்கிறது. ஜாலியா இந்தியாக்குள்ள வருவான், ஒரு பத்து தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் சேர்ந்து நம்ம நாட்டு மக்களை போற போக்குல குருவியை சுட்ட மாதிரி சுட்டுட்டு போவான். பெண்கள் போய் அலறி துடிச்சு கேட்டா போய் மோடி கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறோம் பாகிஸ்தான்ல. இதையெல்லாம் பார்த்து வேடிக்கை பார்க்கறதுக்கான பிரதமர் இருக்கிறாரு. வேடிக்கை பார்க்கறதுக்கு நாங்க என்னடா காங்கிரஸா? வேடிக்கை பார்க்கறதுக்கு நாங்க என்ன கம்யூனிஸ்டா? வேடிக்கை பார்க்கறதுக்கு நாங்க என்ன ஜவஹர்லால் நேரு மாதிரியா? சிங்கம் சிங்கம் அமர்ந்திருக்க ஆட்சியில தொலைச்சு கட்டிருக்கோம். இந்துஸ்தானில் கை வைத்தால் பாகிஸ்தானே இருக்காது. இதுதான் ஆபரேஷன் சிந்தூர். இருக்காது. இன்னைக்கு போய் உலக நாடெல்லாம் அலறான் பாகிஸ்தான். அவனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு நாடே இல்லை. பக்கத்துல இருக்க ஆப்கானிஸ்தான் உனக்கு ஆதரிக்க முடியாதுட்டான். சவுதி அரேபியா முஸ்லீம் நாடு தானே, முடியாது முடியாது முடியாது, நாங்கெல்லாம் மோடிக்கு தான் ஆதரவுட்டான். துபாய் நமக்கு ஆதரவு, குவைத் நமக்கு ஆதரவு, சவுதி நமக்கு ஆதரவு, இந்தோனேஷியா முஸ்லீம் நாடு, உலகத்தின் மிகப்பெரிய முஸ்லீம் நாடு இந்தோனேஷியா நமக்கு ஆதரவு. ஈரான், ஈராக், துருக்கி மாத்திரம் இவனுக்கு எதிர்ப்பு, நமக்கு எதிர்ப்பு, பாகிஸ்தானுக்கு ஆதரவு. ஏண்டா துருக்கி இவ்வளவு ஆதரிக்கிறான் பாகிஸ்தான் கேட்டா தான் விஷயம் தெரிஞ்சவங்க சொன்னாங்க, அந்த பயவுல இவனுக்கு நிறைய கடன் கொடுத்து வச்சிருக்கு பாகிஸ்தான். நிறைய ஆயுதம் எல்லாம் அவன்கிட்ட தான் வாங்குறான். அவன் ஆயுதத்தை விற்கிறதுக்கு இவனை விட்டா வேற வழி இல்லை. அதனால துருக்கியில இருந்து நிறைய ஆயுதம் வாங்குறான் போருக்கு. நிறைய கடன் வேற கொடுத்து வச்சிருக்கான். ஐயா இவன் நாசமா போயிட்டானா நம்ம கொடுத்த கடன் வராதுனாட்டு இவனை ஆதரிப்போம். இப்ப பெரிய குளத்தோட பாருங்களேன், நீங்க யாருக்காவது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கை மாத்து கொடுத்துருக்கீங்க, அவர் திடீர்னு நெஞ்சு வலிங்கிறாருன்னா ஒன்னும் கவலைப்பட மாட்டாங்க. பாவம் நல்ல மனுஷன் பொழைச்சு போட்டோம், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம் பரவாயில்லன்னு. அவருக்கே ஒரு இருபது லட்சம் கொடுத்துருக்கீங்கன்னு வைங்க, அவர் திடீர்னு போனை போட்டு எனக்கு ஒரு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறார். ஐயோ உடனே ஆஸ்பத்திரிக்கு ஆம்புலன்ஸ் தூக்கு, ஆஸ்பத்திரிக்கு போ, நல்ல டாக்டரா பாரு, மதுரைக்கு வா நான் பார்த்து தரேன், எத்தனை எவ்வளவு ஆனாலும் நான் செலவு ஏத்துக்கிறேன், இருபது லட்சம் போச்சே. அது மாதிரி இப்ப துருக்கிக்கு பணம் போச்சு. சீனா ஆதரவு, நேரடி ஆதரவு இல்லை, மறைமுகமா ஆதரவு பாகிஸ்தானுக்கு.
அவன் கொடுத்த நிறைய ஆயுதங்களை வச்சுதான் சண்டை போடுறான் பாகிஸ்தான். நம்ம ராணுவத்துக்கு தெரிஞ்சு போச்சு, மோடிக்கு தெரிஞ்சு போச்சு, சீன ஆயுதங்களை வச்சுதான், சீன ஏவுகணையை வச்சுதான் அவன் நம்மளை தாக்குறாங்க. ஒரு சினிமால வடிவேலு சொல்லுவார்ல, நான் தயாரித்த அதே சங்கிலியிலேயே உங்களை கட்டி போட்டிருக்கிறேன் என்று நினைக்கும் போது மன்னா அப்படின்னு வடிவேலு சொல்லும். வடிவேலு சொல்லும் போது வடிவேலு சொல்ல, என்னது இந்த இரும்பு சங்கிலியை நீ செய்தாயா, இதை முன்னரே சொல்லி இருக்க வேண்டாமா? அது மாதிரி இந்த சீனாவின் ஏவுகணைகளை வைத்துக் கொண்டே நான் உங்களை எதிர்க்கிறேன் என்று நினைக்கும் போது பாகிஸ்தான் சொன்ன உடனே மோடி சொன்னார், என்னது சீனாவின் ஏவுகணையா, உடனே அடிக்க அட்டாக் பண்ணுங்க அவனை. அது பூரா பொம்மை துப்பாக்கி டொம்மு. கல்யாணத்துல போட்டோ எடுக்கிற வீடியோ எடுக்கிற ட்ரோனை வச்சு அடிச்சிட்டு இருக்கான் நம்மள. நம்ம ட்ரோனுக்கு அவன் ட்ரோனுக்கு சம்பந்தமே கிடையாது. கேட்டா எங்கிட்ட அணுகுண்டு இருக்கு, இந்தியாவை ஒழிச்சிருவோம். உங்களுக்கு எல்லாம் தெரியாத ஒரு ரகசியத்தை சொல்றேன், தெரிஞ்சது பல பேர் தெரிஞ்சிருக்கும். ஏன் தெரியுமா இந்த போர் உடனே முடிவுக்கு வந்துச்சு? நாலே நாள் தான் முடிவுக்கு வந்துச்சு இல்ல போர் நிறுத்தம். உலகமெல்லாம் அலறி ட்ரம்ப் போய் சொல்லி புதின்ட்ட சொல்லி நிறுத்த சொல்லுங்க நிறுத்த சொல்லுங்க, அடிக்கிற அடி தாங்க முடியல, கொஞ்சம் கௌரவமா நிறுத்திடலாம். என்ன காரணம் தெரியுமா? நிறைய நாடுகள் அணுகுண்டு வச்சிருக்குங்க. எங்க கிட்ட அணுகுண்டு இருக்குன்னு சோதனை நடத்தி அறிவிச்ச நாடுகள் நிறைய இருக்கு. அது America, Russia, China, India, Pakistan. இதெல்லாம் நம்ம அணுகுண்டு இருக்கு, அணுகுண்டு பரிசோதனை நடத்திருக்கோம், உலகத்துக்கு அறிவிச்சிருக்கோம். சில நாடுகள் இப்ப வடகொரியா மாதிரி சில நாடுகள்ல அணுகுண்டு வச்சிருக்கான், ரகசியமா வச்சிருக்கான்னு சொல்றாங்க. அவன் சோதனை நடத்தல, எங்கிட்ட இருக்குன்னு ஒத்துக்கொள்ளவில்லை. இப்படி நிறைய நாடுகள் அணுகுண்டு வச்சிருந்தா கூட இந்தியா ரெஸ்பான்சிபிள் நியூக்ளியர் பவர், நம்ம பொறுப்புள்ள அணு அணு தேசம். எப்படி நமக்கு பொறுப்புள்ள அணு தேசம்? வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும் போது போக்ரான்ல அணுகுண்டு சோதனை நடத்திவிட்டு, இந்த உலகத்திற்கு நான் ஒரு செய்தி சொல்லுகிறேன், இந்தியா இன்று இந்த உலக அரங்கில் என்று அறிவிக்கிறது, நோ ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் அப்படின்ற அறிவிப்பை நாங்கள் வெளியிடுகிறோம். எந்த ஒரு யுத்தத்திலும் எவ்வளவு நெருக்கடியிலும் நாங்கள் அணுகுண்டை நாங்கள் முதலில் பயன்படுத்த மாட்டோம் என்ற அறிவிக்கையை வாஜ்பாய் அறிவித்தார். இதுதான் ரெஸ்பான்சிபிலிட்டி. உலகத்துல எந்த நாடு இப்படி அறிவிச்சது இல்லைங்க. ரஷ்யா செய்ததில்லை, அமெரிக்கா செய்ததில்லை. சீனாவை சொல்ல சொல்லுங்க, இந்த கம்யூனிஸ்டுக்காரன் சீனாவுக்கு வால் பிடிச்சிட்டு இருக்கானே கேட்க சொல்லுங்க, சீனாக்காரன் சொன்னதில்லை. இப்படி வாஜ்பாய் தான் அறிவிச்சாரு, நோ ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக். நான் முதல்ல குண்டு போட மாட்டேன் அணுகுண்ட, ஆனா நீ போட்ட என் மேல என்ன நீ காலி என்பதை தெரிந்து கொள். இதுதான் நம்ம நம்ம நமது அணு கொள்கை, இது அணு யுத்த கொள்கை. இது பாகிஸ்தான் நல்லா தெரியும். அவன் என்ன பண்ணா, பல நாடுகளை வச்சு ஐயோ மோடிட்ட போன் பண்ண விடுறது, அவன்கிட்ட அணுகுண்டு இருக்குங்க போட்டுருவான், போட்டா டெல்லி காலி.
பஞ்சாப் காலி. மும்பையில போட்டான்னா மும்பை தான் நம்ம நாட்டோட பொருளாதார தலைநகரம். மும்பை துறைமுகம் காலி. அங்கேயே தாராப்பூர்னு ஒரு அணுமின் நிலையம் இருக்கு. அதெல்லாம் காலியாச்சுன்னா ரேடியேஷன் எவ்வளவு வரும்? கல்பாக்கத்துல கூட வந்து போடுவான். அந்த அவ்வளவு ஏவுகணைலாம் இல்லை அவங்ககிட்ட, சும்மா அடிச்சு விடுறான். அப்படி அணுகுண்டு போட்டுருவான், அணுகுண்டு போட்டுருவான், அணு ஆயுதமாக மாறிவிடும் இப்படிலாம் பேசினாங்க. மோடி என்ன பண்ணாரு? நமது ராணுவ உளவுத்துறை மூலமாக பாகிஸ்தான் எங்கே அணு ஆயுதங்களை பதுக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதை துல்லியமாக கண்டுபிடித்த ஒரு தலைவர் நரேந்திர மோடி. அது ராவல்பிண்டின்ற நகரத்துல மலைக்குன்றுகள் சூழ்ந்த பகுதியில அந்த மலைக்குன்றுகளுக்கு அடியில சுரங்கம் தோண்டி பெரிய பெரிய பாதாள அறைகள் வச்சு அங்கே அணு ஆயுதங்களை அங்கே பத்திரப்படுத்தி வச்சிருக்கான். ஏன்னா கதிர்வீச்சு இருக்கும், அதனால அடியில வச்சிருக்கான். அங்கேதான் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. மோடி என்ன பண்ணாரு? ஒரு பத்தே பத்து ஏவுகணை இந்த பக்கம் அடிக்குது பாருங்க, அது மாதிரி அந்த அணு ஆயுதம் இருக்கிற பகுதியை மட்டும் விட்டுரு, அதை சுத்தி அந்த மலைக்குன்றுல ஐநூறு மீட்டர் எல்லா பக்கமும் தள்ளி நின்று ஒரு பத்து ஏவுகணையை பம்பாடு பண்ணி எடுத்து விட்டார் நரேந்திர மோடி. அடி பிச்சை எடுத்தாச்சு. சுத்தி வெடிக்குது. நடுவுல என்ன இருக்கு? நடுவுல என்ன இருக்கு? அணு குண்டு இருக்கு. சுத்தி அடி அடி அடிச்சு அரண்டுட்டான். பாகிஸ்தான் ஸ்டன் ஆயிடுச்சு ராணுவம். முதல் விஷயம் இது எப்படி தெரியுது இந்த இடத்துல தான் இருக்குன்னு. ரெண்டாவது எப்படி இவ்வளவு துல்லிய தாக்குதல்? அதுதான்டா நரேந்திர மோடி, அதான் இந்தியா, அதான் இந்தியா. இந்த முப்படைகளுக்கும் பலம் எங்க இருந்து வருது? இந்த அறுபடை முருகன் இருந்து வருதுடா. முப்படைக்கு அறுபடைக்கு சம்பந்தம் இருக்கு. இந்த தேனி மாவட்டமே தமிழ்நாட்டுல மிக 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 அதிக இளைஞர்களை ராணுவத்துக்கு அனுப்புற மாவட்டம் இந்த தேனி மாவட்டம். ஒவ்வொரு உயிர் தியாகமும் நடக்கும் போதெல்லாம் எனக்கு திக்கு திக்குங்க, யாரோ ஒரு இளைஞன் தேனியில இருந்து எல்லையில உயிர் தியாகம் செய்தார் வந்துட்டு இருக்கு. எத்தனை பேர், எவ்வளவு இளைஞர்கள். வேலூர் மாவட்டமும் தேனி மாவட்டமும் மிக அதிக அளவுல ராணுவத்துக்கு ஆள் அனுப்புறோம். அதனாலதான் சொல்றேன், இயற்கையிலேயே இங்க தேசம், தேசியம், தேசக்கொடி இதுக்கெல்லாம் உணர்வுள்ள ஒரு வரவேற்பு இருக்கிற மாவட்டம் தேனி மாவட்டம். உணர்வும் உயிர்ப்பும் இருக்கும் இந்த மாவட்டத்துல. அப்படி நாலு பக்கமும் அடி அடிச்சதுல ஐநூறு மீட்டர் தூரத்துல அடிச்சதுல அடுத்த நிமிஷம் ட்ரம்ப் அலறாரு, புதின் அலறாரு, பாகிஸ்தான் அப்படியே தகச்சு போய் நிக்குது. ஐயோ போர் நிறுத்தம் பண்ணுங்க, போர் நிறுத்தம் பண்ணுங்க. ஏன்? ஏன்னா இது வரைக்கும் உலக போர் வரலாறு, இந்த ஹிஸ்டரி ஆஃப் வார் அப்படின்னு சொல்றாங்களே, இந்த மாதிரி போர் வரலாற்றுல அணுகுண்டு எடுத்து போட்டிருக்கான் அமெரிக்கா வந்து ஜப்பான் மேல, அப்படிதான் நம்ம படிச்சிருக்கோம். ஆனா அணுகுண்டு வச்சிருக்கிற நாட்டே ஒருத்தன் போடுவான்றதை இது வரைக்கும் யாரும் பார்த்ததில்லை. அணுகுண்டு போட்டு அமெரிக்காவை பார்த்திருக்கான், அணுகுண்டு வச்சிருக்கவன போட்ட நரேந்திர மோடி இது வரைக்கும் உலகம் பார்த்ததில்லை, இப்பதான் முதல் முறையாக பார்க்கிறது. போர் வரலாற்றிலேயே இல்லாத ஒரு புதுமை. நீ அணு ஆயுதம் வச்சிருக்க வச்சிருக்கேன்னு சொல்றியே, நீ வச்சிருக்கிற இடத்துல நான் ஏவுகணை வச்சு அடிப்பட்டான்னு சொன்ன ஒரு வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நரேந்திர மோடி. அவர் காலில் விழுந்து நம்ம எவ்வளவு நமஸ்காரம் பண்ணாலும் தகுங்க, அந்த தேசத்தை காப்பாற்றி இருக்கார், இந்த தேசத்தின் பெருமையை உயர்த்தி இருக்கிறார். ஒவ்வொரு இந்தியனும் நீங்க அஞ்சு அடி இருங்க, அஞ்சரை அடி இருங்க, நாலரை அடி உயரம் கூட இருங்க. ஆனால் இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் ஒவ்வொரு இந்தியனுக்கும் ஒரு அடி உயரம் கூடிருச்சு. ஒவ்வொரு இந்தியனுக்கும் நெஞ்சு ரெண்டு இன்ச்சு விரிஞ்சிருச்சு. அந்த பெருமையோட இருக்கு. அப்படி இந்த தேசத்தை காப்பாற்றுற ஒரு பிரதமர் ஜவஹர்லால் நேரு பிரதமரா இருக்கிறப்ப சீனாக்காரன் அறுபத்தி ரெண்டாயிரம் சதுர அடி சதுர மைல் இமயமலையில பிடிச்சு வச்சுக்கிட்டான். மானசரோவர் ஏரியை பிடிச்சிட்டான். நம்ம எல்லாம் புனிதமா கும்பிடுறோமே கைலாய மலை, கைலாசம், சிவபெருமான் இருக்காரு கைலாயம், அது இன்னைக்கு சீனாக்காரன் கண்ட்ரோல்ல இருக்கு. இன்னைக்கு சீனாக்காரன் கண்ட்ரோல்ல இருக்கு. கைலாஷ் அவங்கிட்ட போச்சு. பாராளுமன்றத்துல ஒரு எம்பி கேட்கிறார், இப்படி அறுபத்தி ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் சீனாக்காரன் பிடிச்சிட்டானே, இந்திய பிரதமர் என்ன சொல்றாருன்னு பிஜேபி எம்பி தான் கேட்டார். அதுக்கு நேரு சொன்ன பதில் தான் ரொம்ப டாப், வரலாற்றுல இடம்பெற வேண்டிய பதில். அது புல்லு கூட முளைக்காத பகுதிங்க, வெறும் பனி மலை, பனி பிரதேசம். சீனாக்காரன் பிடிச்சா பிடிச்சிட்டு போறான், அதனால நமக்கு என்ன வந்துச்சு, புல்லு கூட முளைக்காது. இதுதான் பதில் பிரதமர் பாராளுமன்றத்துல சொன்ன பதில். கேள்வி கேட்ட எம்பி கோபம் வந்துருச்சு. அவர் என்ன பண்ணாரு, அவர் வழுக்க தலை தொப்பி போட்டிருப்பாரு, தொப்பியை கலட்டினாரு. மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், ஏன் தலையில கூட தான் ஒண்ணும் முளைக்கல, விட்டுலாமான்னு கேட்டார். சொல்லிட்டு அடுத்த வரி சொன்னாரு, நேருவுக்குமே வழுக்க தலை தான், அவரும் தொப்பி போட்டு தான் மறைச்சிருப்பாரு. மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், உங்க தொப்பியை கலட்டுங்க, உங்க தலையில கூட தான் ஒண்ணும் முளைக்கல, விட்டுலாமா அப்படின்னு கேட்டார். நேருக்கு பதில் சொல்ல தெரியல, புல்லு கூட முளைக்காத பகுதி இதுதாங்க அவங்க. இன்னைக்கு ஒரு அங்குல மண்ணு கூட எடுக்க முடியாதுங்க நரேந்திர மோடி பிரதமர், பிஜேபி ஆட்சி. எவனா தொட்டு பார்க்க சொல்லு. இருபத்தாறு பெண்களின் குங்குமம் அளிக்கப்பட்டதற்கு அவர்கள் வடித்த கண்ணீருக்கு ஈடு ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது டிஎம்சி தண்ணீர். தெரிஞ்சுக்கோங்க, இருபத்தாறு பெண்களோட கண்ணீர் எவ்வளவு வந்திருக்கும்? ஒருவேளை ஒரு சொம்புல அளந்து பார்த்தா ஒரு புத்தள செம்பு அளவுக்கு இருக்கும், இல்ல ஒரு குடம் அளவு கூட இருக்கும். ஒரு குடம் கண்ணீருக்கு விலை என்ன? ஆயிரத்தி ஐம்பது ஒன்பது டிஎம்சி தண்ணீர்டா. இந்திய பெண்ணின் ஒவ்வொரு துளி கண்ணீரும் விலை மதிக்க முடியாது அப்படின்னு உலகத்துக்கு ப்ரூவ் பண்ணிட்டு. அதான் சிந்தூர். அந்த சிந்தூர் சிம்பிளே பாருங்க, அந்த குங்கும சிம்மில் இருந்து அந்த குங்குமம் அப்படி தெரிக்கிற மாதிரி இருக்கும், பாத்திருக்கீங்களா? பின்னால இருக்கு. இன்னைக்கு விலை கொடுத்திருக்கோம், பாகிஸ்தான் விலை கொடுத்திருக்கு சார். எழுதி வச்சுங்க, ரெண்டே வருஷம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுடன் முழுமையாக இணையும்.
முழுமையா இணையும். இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர்ல சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது நம்ம பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கிற சட்டமன்றங்களுக்கு சேர்த்து தான் இந்திய தேர்தல் கமிஷன் எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் கொடுக்குறான். இன்னைக்கு அந்த பதினஞ்சு இடங்கள் இன்னைக்கு வேக்கண்டா தான் இருக்கும் மொத்த இடங்கள்ல. அது ஏன் அந்த பதினஞ்சு இடத்துல தேர்தல் நடத்தல? அது காஷ்மீர்ல இல்ல, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல பாகிஸ்தான்ல இருக்கு. அதுக்கு சேர்த்தா தேர்தல் கமிஷன் அறிக்கை கொடுக்குறேன். என்ன அர்த்தம்? அதை இன்னைக்கு இல்ல, நாளைக்கு இல்ல, நாளான்னைக்கு இல்ல, அதை திரும்ப எடுத்தே தீருவோம் என்கிற அறிகுறியை நாம கொடுத்து கொண்டிருக்கிறோம்னு அர்த்தம். பாக் ஆக்குபைடு காஷ்மீர் எடுப்போம். பாகிஸ்தானுக்கு மேற்க பலுச்சிஸ்தான் ஒரு இடம் இருக்கு, அது பெரிய மாகாணம். பல பேருக்கு இந்த பாகிஸ்தான் ஏன் பேர் வந்துச்சுன்னு தெரியாது. பாகிஸ்தான்ல உள்ள பி முதல் எழுத்திருக்கே, அதுக்கு பேரு பஞ்சாப்னு பேரு, பஞ்சாப் பி. பாகிஸ்தான்ல உள்ள ஏக்கு ஆப்கானிஸ்தான் அப்படி பேரு. பாகிஸ்தான்ல உள்ள கே அது காஷ்மீர். அடுத்து வர்ற இஸ்தான், ஐஎஸ்டிஏஎன் இஸ்தான்னா பலுச்சிஸ்தான் பேர். பாகிஸ்தான் கேட்கிறப்ப ஜின்னா என்ன பண்ணாரு? பஞ்சாப், ஆப்கானிஸ்தான், காஷ்மீர், பலுச்சிஸ்தான் இதெல்லாம் சேர்ந்துதான் எங்களுக்கு அந்த நிலப்பரப்பு, எங்களுக்கு பாகிஸ்தான் வேணும் அப்படின்னு கேட்டார். அதனால அதுக்கு பேரு பாகிஸ்தான் அப்படி வந்துருச்சு. ஆனா ஆப்கானிஸ்தான் தனி நாடு. காஷ்மீர்ல மூணுல ரெண்டு பங்கு நம்மகிட்ட தான் இருக்கு. பஞ்சாப்ல பாதி பஞ்சாப் நம்மகிட்ட தான் இருக்கு, மிச்ச பஞ்சாப் அவங்ககிட்ட இருக்கு. இந்த பலுச்சிஸ்தான் மேற்கே இருக்கு, இந்தியா கிழக்க இருக்கு. அதையும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் இரண்டு இந்த இந்த ஆட்சி இன்னும் நான்கு ஆண்டுகள் முடிவதற்குள் பாகிஸ்தானிலிருந்து பலுச்சிஸ்தான் முழுமையாக பிரிந்துவிடும். நாங்க சொல்லல, கிளி ஜோசியம் சொல்லுது. அப்படி கிளிட்ட ஜோசியம் கேட்டா அப்படி சொல்லுது, பலுச்சிஸ்தான் வந்துரும், யாரோ வந்து உன்னை கிளி கிளின்னு கிழிக்க போறாங்க, கிளி ஜோசியம் சொல்லிடுச்சு, பலுச்சிஸ்தான் பலுச்சிஸ்தான் வரும், பாக் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவோட இணைக்கப்படும். இதெல்லாம் நடக்கும். நீங்க பலுச்சிஸ்தான் போனீங்கன்னா இஸ்ரே பாகிஸ்தான் பிரதமர் படத்தை அவன் எந்த வீட்லயும் வைக்கல, வீடு வீடா பலுச்சிஸ்தான்ல நரேந்திர மோடி படத்தை வச்சிருக்கிறான் எல்லாரும். அவனும் முஸ்லீம் தான். தனிநாடு கேட்கிற பலுச்சிஸ்தான்ல மோடி போட்டோ வச்சிருக்கான் எல்லாரும். இவர் தான் எங்களுக்கு கார்டியன், கஸ்டோடியன், எங்கள் நம்பிக்கை நட்சத்திரம்னு வச்சிருக்கான். அதனால பாகிஸ்தான் வந்து வெறுப்புல உருவான தேசம். நாமெல்லாம் வெள்ளைக்காரனை எதிர்த்து சுதந்திரம் வாங்கணும், போராடி சுதந்திரம் வாங்கணும். பாகிஸ்தான் யாரை எதிர்த்து போராடினா? வெள்ளைக்காரனை எதிர்த்தா போராடினா இந்தியாவை எதிர்த்து போராடினா. அவன் வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடி பாகிஸ்தான் வாங்கல, இந்தியாவை எதிர்த்து போராடி பாகிஸ்தான் வாங்கல. இந்திய தலைவர்களை எதிர்த்து காந்தி, நேரு, பட்டேல் இவங்களை எதிர்த்து போராடி பாகிஸ்தான் வாங்கினான். இந்தியா அவ்வளவு மோசமான நாடா இருக்கும், நாம அதுல போய் சிக்கக்கூடாதுன்னு சொல்லி சுதந்திரம் வாங்கினான், தனிநாடு வாங்கினான். அப்ப இந்திய எதிர்ப்புன்றது அவன் ரத்தத்துல இருக்கு, அவன் ஜீன்ல இருக்கு, அவன் டிஎன்ஏல இருக்கு.
பாகிஸ்தானுடைய மிலிட்டரியில இருந்து, பாகிஸ்தானுடைய பாட புத்தகத்திலிருந்து, பாகிஸ்தான் அரசியல்ல இருந்து, பாகிஸ்தான் ஆட்சியாளர்களிடமிருந்து இந்திய எதிர்ப்புன்றதை எடுத்துட்டீங்கன்னா பாகிஸ்தான் ஒரு நாடு இருப்பதற்கான அவசியமே இல்லாம போகும். அதுக்கான ஜஸ்டிபிகேஷனே இல்லாம போயிடும். அது இருக்கிற வரைக்கும் தான் ஒரு நாடுன்ற அடையாளம் இருக்கும், அதுக்கு ஒரு தேவை இருக்கும். அதை எடுத்துட்டாங்கன்னா அது மக்கள்கிட்ட இருந்து அது மறைஞ்சு போச்சு. ஓ, இந்தியா நமக்கு நட்பு நாடு தான், நமக்கு ஃப்ரெண்டுன்னு நினைச்சிட்டாங்கன்னா நாமெல்லாம் அண்ணன் தம்பின்ற நினைவு அவனுக்கு வந்துடும். நாளை நமதேன்னு பாட ஆரம்பிச்சிருவான். அப்படி வரக்கூடாதுன்னு ஆசைப்படுது பாகிஸ்தான் ராணுவம், பாகிஸ்தான் ஆட்சியாளர். அதனால இந்த ஜிம்மிக்ஸ் எல்லாம் பண்றது. இந்தியாவை நேரடி யுத்தத்துல ஜெயிக்க முடியாது. ஒண்டி கொண்டி வாடா மல்லு கட்டுவோம்னா வர முடியாது. ஒண்டி கொண்டி வர மாட்டான் அவன். நொண்டி நொண்டி போய் எப்படி ஒண்டி கொண்டி மல்லு கட்ட வருவான்? அவன்கிட்ட இருபத்தி நாலு கோடி மக்கள் தொகை தான் இருக்கு. பாகிஸ்தான் மக்கள் தொகை இருபத்தி நாலு கோடி, இங்க நூத்தி நாற்பதுடா. எந்திரிச்சு நின்று ஒன்னா உச்சா இருந்தான்னா உன் கதைக்கு உங்க நாடு காலியா போயிடும். காரி துப்புனானா பாகிஸ்தான் காலி. அப்படி வீக்கு. இந்திய வலிமையான ராணுவத்துக்கு முன்னால் அவன் ஒண்ணும் பண்ண முடியாது. நல்ல யுத்தம் நடந்தா எத்தனை நாள் தாங்கும்னு கேட்டேன் ஒரு ஒரு ராணுவ அதிகாரிட்ட. நாலு நாள் தாங்காது பாகிஸ்தான். நல்ல ஃபுல் ஸ்கேல் எலிவேட்டட் வார் நடந்தா எத்தனை நாள் தாங்கும்னா கன்வென்ஷனல் வார்ல நாலு நாள் கூட தாங்காது பாய். அவ்வளவுதான் அவன்கிட்ட இருக்கு, அதுக்கு மேல இல்ல. அதுக்கு மேல அவனால முடியவே முடியாது. அமெரிக்கா கொடுத்த எஃப் சிக்ஸ்டீன் விமானம் எல்லாம் காலி காலியா போச்சு. நம்ம ஏவுகணையில அடி வெளுத்துட்டாங்க நம்மால். இத்தனைக்கு ஒரு இந்திய வீரன் பாகிஸ்தானுக்குள்ள போகவில்லை. பல இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் எல்லையை தொடவில்லை. ஏவுகணை தான், மிசைல் அட்டாக் தான். மிசைல் கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்னா ட்ரோன் ட்ரோன் வச்சு அட்டாக் தான். தீவிரவாத முகாம்கள் எல்லாம் காலியா போச்சு. பதறும். இப்ப என்னாச்சு? பனிரெண்டு நாடுகள் சீனாக்கு எங்களுக்கு தளவாடங்கள், ஆயுத தளவாடங்கள் வேணும்னு ஆர்டர் போட்டிருக்கான். எங்களுக்கு இந்த விமானம் வேணும், இந்த ஏவுகணை வேணும்னு பன்னிரெண்டு உலகத்துல உள்ள பன்னெண்டு நாடுகள் சீனாட்ட ஆர்டர் கொடுத்திருக்கு. இந்த பாகிஸ்தான் யுத்தத்துக்கு அப்புறம் என்னாச்சுன்னா அத்தனை ஆர்டரையும் கேன்சல் பண்ணுங்க, வேண்டாம்ட்டாங்க. ஐயோ வேண்டாம். சீனா சொல்றேன், நான் வேணா கொஞ்சம் ரேட்டை குறைச்சு கொடுக்கவா? நீ ரேட்டை குறைச்சு கொடுக்க வேணாம், எங்க நாடே பாதியா குறைச்சிருந்தா வேணாம். பாகிஸ்தான் நான் பார்த்துட்டேன், உன் ஏவுகணை எப்படி வேலை செய்யுது, உன் குண்டு எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்துட்டேன். அதனால தயவு செய்து ஐயா அந்த முன்பணத்தை கூட தர வேண்டாம் ஐயா, நீங்களே வச்சுக்கோங்க ஐயா, எங்களுக்கு மிச்ச பணம் கேட்காதீங்க, எங்களுக்கு ஒண்ணும் வேணாம். சீனாவுக்கு பெரிய அடி விழுந்திருக்கு. சீனாவோட இமேஜுக்கு பெரிய அடி. பல பல விமான கதவை திறக்க முடியல. உள்ள ஏறி உட்காந்துட்டா பைலட்டுக்கு டோரை ஓபன் பண்ணா டோர் திறக்க மாட்டேங்குது, க்ளோஸ் பண்ணா க்ளோஸ் ஆக மாட்டேங்குது. இப்படி மூணாம் தரமான தரக்கட்டுப்பாடு. பனிரெண்டு நாடுகள் சீனாவில ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சிருக்காங்க. இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் இந்தியாவுடன் புதிய ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
நம்ம ராணுவ தளவாட ஏற்றுமதி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடியா இருந்தது போன வருஷம். இந்த வருஷம் ராஜ்நாத் சிங் டிஃபென்ஸ் மினிஸ்டர் பெருமையா சொல்றாரு, மூணு லட்சம் கோடியாக இந்த ஆண்டு உயரும். எப்படி ஆபரேஷன் சிந்தூர் எந்த அளவு வேலை செஞ்சிருப்பாங்க, உலகத்தை திகைக்க வச்சு. இப்படி ஒரு யுத்தத்தை துல்லியமா நடத்த முடியுமா? முடியும். இவ்வளவு அக்யூரேட்டா போய் பயங்கரவாதிகளை மட்டும் அடிச்சு பொதுமக்களுக்கு, பாகிஸ்தான்ல உள்ள சாதாரண அப்பாவி பொதுமக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் தாக்குதல் நடத்த முடியுமா? முடியும். பாகிஸ்தான் ராணுவத்துல ஒரு கீறல் கூட இல்லாம பயங்கரவாதிகளை அழிக்க முடியுமா? முடியும். இப்படி யாரால செய்ய முடியும்? இந்தியாவால் மாத்திரம்தான் செய்ய முடியும். இதை பார்த்து அப்படியே வியந்து போய் திகைச்சு போய் நிற்கிறாங்க. அதுதான் ஆபரேஷன் சிந்தூர். இது வழிகாட்டியவர்கள் இரண்டு பெண்கள் என்பது கூடுதல் சிறப்பு. ரெண்டு பெண்கள், வீர மங்கைகள், வீராங்கனைகள், அவங்க தான் இதை வழிகாட்டிருக்காங்க. அதை நான் சொன்னேன், பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டுறதுக்கு பெரிய இந்திய ராணுவம் எல்லாம் வேணாண்டா, ஒரு மோடி ரெண்டு லேடி போதும் பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டிடும். ஒரு மோடி ரெண்டு லேடி, கதையை முடிச்சிட்டாங்களா? நாலு நாள்ல முடிஞ்சு போச்சு. அவர்களுக்கும் நமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வோம். இந்திய ராணுவத்திற்கும் அதை வழிநடத்திய இந்திய பிரதமருக்கும் ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக இந்தியாவின் பெருமையை உலகத்தில் உயரப் வைத்த இந்திய பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கத்திற்கும் பலத்த கரவொலி மூலமாக நாம் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டோம். பலத்த கரவொலி. இந்திய ராணுவம், பிரம்மாண்டமான இந்திய ராணுவத்திற்கு நமது கரவொலி மூலமாக வாழ்த்துக்களை தெரிவிப்போம். நாம தட்டுற சத்தம் எல்லா வரைக்கும் கேட்கும், கேட்கணும். இவங்க இல்லைன்னா இன்னைக்கு நமக்கு இந்த பெருமை இல்லை, இவங்க இல்லைன்னா நமக்கு இந்த பாதுகாப்பு இல்லை. இந்த ஆபரேஷன் சிந்தூருடைய இன்னொரு வெற்றி சொல்றேன் கேளுங்க. காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா அவர் நம்ம நாட்டை பற்றி இப்ப என்னெல்லாம் பேசியிருக்காருன்னு தெரியும். அதை விட அதிகமாக பேசியவர் ஒவைசி, ஹைதராபாத்ல இருக்கார். அதை விட நாங்கள் இந்தியாவா, அது எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு திராவிட நாடு தானே தெரியும்னு பேசின ஏவா வேலுவை கேபினெட்ல வச்சிருக்கிற நம்ம ஐயா ஸ்டாலின்.